டேய் டேய் நில்லு, டேய் ஓடாத, டேய்
சார் அடிக்காதீங்க சார், சார் அடிக்காதீங்க
சொல்லுடா, சொல்லு, எத்தனை நாள் இது நடக்குது சொல்லுடா.
சார் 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 அடிக்காதீங்க சார். அவர் என்ன, நாங்க ரெண்டு பேரும் லவ் பண்றோம், நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க போறோம். நான் பக்கத்து வீட்டுல தான் வேலை செஞ்சுட்டு இருக்கேன். அவங்க வீட்டுல எல்லாரும் பத்து மணிக்கு மேலதான் தூங்க போவாங்க. அதுக்கப்புறம் தான் நாங்க ரெண்டு பேரும் சந்திச்சு பேச முடியும். அவர் எந்த தப்பும் செய்யல சார். அவர் அடிக்காதீங்க சார்.
கீதா, என்ன இது? என்ன இதுன்னு கேக்குறல்ல, எங்க போற கீதா? I'm so sorry, என்ன மன்னிச்சிரு.
கையெடுங்க. போலீஸ்காரன் புத்திய பொண்டாட்டி கிட்ட காமிச்சிட்டீங்கல்ல, இனிமே உங்க மூஞ்சிலேயே முழிக்க எனக்கு இஷ்டம் இல்ல.
கீதா,
விடுங்க விடுங்கன்னு சொல்றேன்ல.
கீதா, கீதா, என்ன மன்னிச்சிரு ப்ளீஸ்.
ஏன் நீங்க என் மேல பட்ட சந்தேகம் உண்மை இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க, அதனால இப்ப மன்னிப்பு கேக்குறீங்களா? Suspicion is worse than leprosy. அந்த குஷ்டரோகத்துக்கு கூட மருந்து இருக்கு, ஆனா உங்க சந்தேகத்துக்கு மருந்தே இல்ல. நீங்க சந்தேகத்தை இன்னும் சொன்னா போறதை விட வெட்டியா எங்களை வாழறதுமே. லுக், இனிமே நான் மிஸ்ஸஸ் அருண் இல்ல, டாக்டர் கீதா.
கீதா, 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 நான் நடந்துகிட்ட முறையில தப்பு இருக்கலாம், ஆனா அவகிட்ட ஆயிரம் தடவை மன்னிப்பு கேட்டேன். அவ பிடிவாதத்திலிருந்து இறங்கி வரல. நாட்கள் மாசங்களாச்சு, மாசங்கள் வருஷங்களாச்சு, வருஷங்கள் வேதனையாச்சு.
உங்களுக்காக நான் பேசட்டுமா?
பேசி பேசி அலுத்து போச்சு.
ஏன் அப்படி சொல்றீங்க?
பேசினா தான் இந்த பிரச்சனை தீரும்னா லட்சம் தடவை நான் பேசியிருப்பேன். ஆனா பேசுறதுனால மறுபடியும் மறந்து போன விஷயங்கள் ஞாபகத்துக்கு வந்து வேதனைப்படுறதுதான் மிச்சம். இது தேவையா? இனிமே நாங்க ஒண்ணு சேருவோங்கிற நம்பிக்கையே எனக்கு இல்லை.
சண்முகம் பேசுறேன் தம்பி, ஓவர்.
இன்னைக்கு நம்ம ஆளுங்க சரக்கோட வராங்க. ஓவர்.
முதலாளி, நம்ம சிவா வந்திருக்கார்.
வா சிவா, நீ வரதா எனக்கு காலையிலேயே தகவல் கிடைச்சிருச்சு.
நான் வர்றதா இல்ல கொண்டு வர்றதா?
ரெண்டும்.
வணக்கம் ஐயா.
அடடே, வாங்க தம்பி.
உள்ளூர் போட்டோகிராஃபர் ஒருத்தரை ஏற்பாடு பண்ண சொல்லி சண்முக அண்ணாச்சி சொன்னாரு, ஏற்பாடு பண்ணிட்டீங்களா?
தம்பி, இந்த சுந்தரமூர்த்தி கிட்ட ஒரு காரியத்தை சொல்லிட்டீங்கன்னா செஞ்சிட்டானான்னு கேட்க கூடாது. ஏன்னா அவன் செஞ்சு முடிச்சிருப்பான்.
இது எப்படி இருக்கு? இது நான் அடுத்ததான். இத பாரு, இதுவும் நான் அடுத்ததான். எப்படி இருக்கு? இத பாரு, இத பாரு, இதுவும் நான் அடுத்ததான். ஆனா அவன் பேர் போட்டுக்கிட்டான். எப்படி இருக்கு? இத பாரு.
நீ என்ன பெரிய போட்டோகிராஃபர்? ஊர்ல இருக்கிற எல்லாரையும் போட்டோ எடுக்கிற. என்ன ஒரு நாளாவது போட்டோ எடுத்திருக்கியா? எல்லா போட்டோகிராஃபரும் ரேகா நான் ஒரு போட்டோ எடுத்துக்கிறேன், நான் ஒரு போட்டோ எடுத்துக்கிறேன்னு கெஞ்சுறா. நான் உன்னை வந்து கெஞ்ச வேண்டியிருக்கு. எனக்கு என்ன நீ போட்டோ எடுக்கிற அளவுக்கு அழகு இல்லையா? இல்ல லட்சணம் இல்லையா? இல்லையா?
இருக்கு இருக்கு இருக்கு.
உன் தங்கச்சி என்ன அவ்வளவு கேவலமாவ போயிட்டா?
இத பாத்தியா பாத்தியா, உங்க அண்ணனை பத்தி தப்பா பேசிட்டா பாரு நீ. ஒரு நாள் நான் உன்னை போட்டோ எடுக்க போறேன். அந்த போட்டோ எப்படி தெரியுமா இருக்கும்? சும்மா ஒரு இன்டர்நேஷனல் சமந்தா ஃபாக்ஸ் மாதிரி ஒரு மாடர்னா மாதிரி எடுத்து வீடு ஃபுல்லா மாட்டனா இல்லையான்னு பாரு. அந்த போட்டோ பார்த்துட்டு அவன் உனக்கு கூட எனக்கு கூட பிச்சுக்கிட்டு சாகணும். அதுக்கு நல்லா கொஞ்சம் துட்டு சேர்த்துக்க வேணாமாமா.
ஹரி,
முதலாளி வாங்க, முதலாளி வாங்க.
எப்படி இருக்க?
ஆ நல்லா இருக்கேன்,
வாப்பா சிவா, உட்காரு.
வாங்க உட்காருங்க. முதலாளி என்ன முதலாளி இது? நீங்க ஒரு வார்த்தை போன்ல சொல்லி நானே கடைக்கு பறந்து வந்திருப்பேன்ல. நீங்களே வீடு தேடி வந்து.
காரியம் நடக்கணும்னா உன்னை தேடி வர்றதுனால எந்த தப்பு இல்லப்பா. இவங்கெல்லாம் என் நண்பர்கள். இவர் மிஸ்டர் சிவா.
வணக்கம் சார்.
ஆ சிவா, நான் சொன்ன போட்டோகிராஃபர் ஹரி தம்பி தான். ரொம்ப நல்ல பையன். போட்டோகிராஃபில ஏதாவது சாதிக்கணும் துடிச்சுக்கிட்டு இருக்கான்.
முதலாளி என்ன ரொம்ப புகழாதீங்க முதலாளி.
உண்மைதானப்பா. இந்த பாரு, இவங்கெல்லாம் தமிழ்நாட்டை பத்தி ஒரு புத்தகம் வெளியிட போறாங்க.
சரி
அதுக்கு நிறைய விவரங்கள் தேவைப்படுது. நிறைய போட்டோவெல்லாம் எடுக்கணும். அதை நீ தான் எடுக்க போற.
சரி சார்.
உலகம் பூரா அந்த புத்தகத்தை வெளியிட போறாங்க. அதுல உன் பேர் தான் வரப்போகுது. சிவா, ஹரி சாதாரணமானவன் இல்ல, ஜேர்னலிஸ்ட், போட்டோகிராஃபர். அது மட்டும் இல்ல, இந்த சின்ன வயசுலயே எதையாவது சாதிக்கணும்னு துடிக்கிறவன். நீ என்ன சொல்றியோ அதை அப்படியே செஞ்சு முடிப்பான்.
அற்புதம், ஃபேண்டாஸ்டிக்.
சார், போட்டோகிராஃபியை நான் ஒரு தொழிலாவே நினைக்கிறது இல்ல சார். அது ஒரு பெரிய கலை சார், பெரிய கலை. என்னோட லட்சியம் என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? என்னன்னு கேளுங்களேன், சும்மா என்னன்னு கேளுங்களேன்.
என்ன
எப்படியாவது ஒரு தலை சிறந்த போட்டோகிராஃபரா நான் ஆகணும் சார். எங்க பார்த்தாலும் ஹரி ஹரி ஹரின்னு எல்லாரும் என்ன பத்தி தான் பேசணும்.
அப்போ எந்த ரிஸ்க் எடுக்க நீங்க தயாரா?
I prefer to take any risk. நீங்க என்ன வேலை வேணாலும் சொல்லுங்க, நான் செய்ய காத்துக்கிட்டு இருக்கேன்.
சொல்றேன். எனக்கு மெட்ராஸ் சிட்டியோட முக்கியமான போட்டோஸ் வேணும். அரசியல் தலைவர்கள், அவங்க வீடு, அவங்க ஆபீஸ்.
அதெல்லாம் எதுக்கு சார்?
அதெல்லாம் உனக்கு எதுக்கு? நமக்கு வேர்ல்டு வைஸ் பப்ளிஷ் ஆக போகுது. நீ பத்தாயிரம் ஸ்னாப் எடுத்தாலும் அதில் பத்து தான் செலக்ட் செய்வேன். ஸ்டாண்டர்ட் வேணுமல்ல.
ஓ அப்படிங்களா? அதுக்கு ஆயிரம் என்ன சார், பத்தாயிரம்.
டியர் ஆபீசர்ஸ், நாடு பூராவும் இப்போ தேர்தல் பிரச்சாரம் நடந்துட்டு இருக்கு. கட்சி தலைவர்கள் எல்லாம் பிரச்சாரத்துக்காக சுற்றுப்பயணம் செஞ்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு போதுமான பாதுகாப்பை நாம கொடுத்துட்டு இருக்கிறோம். அதோடு அவங்க கட்சி தொண்டர்களும் அவங்களுக்கு அதிகமான பாதுகாப்பை கொடுக்கறாங்க. ஆனா ஏதாவது ஆச்சுன்னா அந்த தொண்டர்களை யாரும் கேட்கறதில்ல. எல்லா தாக்குதலும் நம்ம இலாகாவுக்கு தான் வந்து சேருது. அதனால கடுமையான ஜாக்கிரத உணர்வு நமக்கு தேவை. பல தீவிரவாத இயக்கங்கள் நமக்கு சவாலாயிருக்கு. இவ்வளவு பீடிகளும் எதுக்குன்னு உங்களுக்கு தோணலாம். நம்முடைய முன்னாள் பிரதமர் rajiv gandhi அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்துக்காக சென்னைக்கு வரப்போறார். rajiv gandhi அவர்கள் ஏர்போர்ட்டிலிருந்து நேரா ஸ்ரீபெரும்புதூர் போறார். இரவு கூட்டத்தை முடிச்சுக்கிட்டு அங்கேயே தங்குறார். அடுத்த நாளைக்கு கிருஷ்ணகிரிக்கு போறார். இதுதான் அவருடைய டூர் ப்ரோக்ராம். இந்த டூர்ல நாம் அவருக்கு தேவையான எல்லா பாதுகாப்பும் சௌகரியமும் செஞ்சு கொடுக்கணும். இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் தலைவர்களுக்கு எந்த அசம்பாவிதமும் நடந்தது இல்லைங்கிற நல்ல பெயர் நமக்கு இருக்கு. அதை நாம் எப்படியாவது காப்பாற்றணும்.
எப்படியும் காப்பாத்த விடக்கூடாது. நாளைக்கு rajiv gandhi தேர்தல் பிரச்சாரத்துக்காக சென்னைக்கு வர்றார். ஸ்ரீபெரும்புதூர்ல தேர்தல் பொதுக்கூட்டம். இதுதான் நமக்கு சரியான நேரம். எலெக்ஷன்ங்கிறதுனால ஜனங்க rajiv gandhi கிட்ட நெருங்கி போறத யாரும் அவ்வளவா கண்ட்ரோல் பண்ண மாட்டாங்க.
இன்னொரு விஷயம், இது நமக்கு உதவி செய்து வர்ற தமிழ் நண்பர்கள் யாருக்கும் தெரியக்கூடாது. என்னதான் அவங்களுக்கு நம்ம மேல அபிமானம் இருந்தாலும் இந்த சதி வேலைக்கு அவங்க ஒத்துக்கொள்ள மாட்டாங்க. இது நம்ம இயக்க தோழர்களுக்கு மட்டும்தான் தெரியணும்.
இந்த தடவை நாம கூட்டத்தை கூட்டும் போது திமுக அண்ணா திமுகவோட அதிகமா கூட்டத்தை கூட்டி காட்டணும்.
திமுக அண்ணா திமுக மீட்டிங்னா ஆயிரக்கணக்கில் தான் செலவு பண்றாங்க. ஆனா லட்சக்கணக்கில் கூட்டத்தை கூட்டுறாங்க. நீங்க இப்படி கடைசி நேரத்தில் சொன்னா கோடிக்கணக்கில் செலவு பண்ணாலும் நாலு பேரை வச்சு தான் கூட்டத்தை நடத்த முடியும். நம்ம தலைவர் கலந்துக்க போற கூட்டம் இதை சிறப்பா செய்யணுமேங்கிற ஆதங்கத்தை தான் சொல்றோம்.
எல்லாரும் சொல்லி முடிச்சிட்டீங்கல்ல, இப்ப நான் சொல்றேன். எனக்கே இப்பதான் தெரியும். இதுல உங்களுக்கு சொல்லணும் அவங்களுக்கு சொல்லக்கூடாதுங்கிற அந்த கோஷ்டி மனப்பான்மை எல்லாம் எனக்கு இல்லையா.
இந்தா சிவா.
இத பார் சிவா, இது சாதாரண ஜாக்கெட் இல்ல, ஹியூமன் பாம். பிரேசருக்கு பதிலா இந்த ஜாக்கெட்டை மேல போட்டுக்கிட்டு யூசுவலா ட்ரெஸ் பண்ணா மெட்டல் டிடெக்டர் வச்சு செக் பண்ணாலும் கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா இது கம்ப்ளீட்டா மெட்டல் புல்லட்ஸ் இல்ல, பிளாஸ்டிக் புல்லட்ஸ்.
நான் ரெடி.
இவ்வாறான தேச விரோத காரணங்களுக்காக மத்திய அரசு கருணாநிதியின் ஆட்சியை பதவி நீக்கம் செய்திருக்கிறது.
இந்த கருணாநிதியின் வேண்டுகோளை காது கொடுத்து கேட்பீர். உலகத்திலே உள்ள ஜனநாயக நாடுகளில் இந்தியா ஒன்று. இங்கே ஜனநாயகத்திற்கு விபத்து வந்த வேளைகளில் எல்லாம் எந்த வேதனைக்கும் சோதனைக்கும் கலங்காமல் போர்க்கொடி உயர்த்தி புறநானூற்று வீரங்காட்டிய இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம்.
நம்மள யாரு சாகரோங்கிறது முக்கியம் அல்ல, நம்ம லட்சியம் வெல்லணும், வெல்லணும், வெல்லணும்.
Good evening sir.
வணக்கம், வாங்க.
நல்லா தமிழ் பேசுறீங்களே.
அதுக்கு மேலே வராது. Now you have to ask me either in English or in Hindi.
Are you going to form a majority government?
We wish.
Sir, the other party leaders also telling like that.
I see. That is their optimism. But ours is realism.
How can you say that?
I am not saying that. People are saying that. I have toured the almost entire country and I can say that people are fed up with all the other parties except for Congress. So we will get two-thirds majority and form the government.
Are you going to try for alliance with other parties?
Why? We alone can form the government without any coalition. You don't believe me? I told you that the people are not in favor of B J P and Janata Dal. That is why I said that we will form the government and come again to power.
நீங்க ஜோதி பசுவை சந்திச்சதா கேள்விப்பட்டோம்.
That's all bogus. I am not meeting any left front leaders.
What is your opinion about Ram Janmabhoomi?
We will construct the temple without demolishing the masjid.
Then where are you going to build the temple?
Certainly not in Madras. <laughs> uh, in Ayodhya.
How you are going to deal with Sri Lanka problem?
You all know how we dealt with it when we were in power. But unfortunately, eleven months National Front rule. Instead of solving the problem, they complicated it. Vanakkam.
Thank you, thank you, thank you, sir.
भाई और बहनों, आप सब लोगों को मेरा वणक्कम।
நாமெல்லாம் இந்த கொட்டும் பணியில் நமது முன்னாள் பாரத பிரதமர் rajiv gandhi அவர்களுக்காக இங்கே காத்திருக்கின்றோம். பாரத பிரதமர் rajiv gandhi அவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார். வழியெங்கும் மக்கள் வெள்ளம்.
தலைவருக்கு மாலை போடணும் சார்.
அதெல்லாம் முடியாது.
இதுக்காக ரொம்ப தூரத்துல இருந்து வந்திருக்கேங்க.
ரொம்ப தூரத்துல இருந்து வந்தா
நீங்க தான் எப்படியாவது ஏற்பாடு பண்ணணுங்க.
ஏமா உயிர் எடுக்கிற?
சார் சார்
அங்க போய் நில்லு போ.
வாங்க, அவர் வர நேரமாச்சு. கிரௌட் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணி வைங்க.
என்ன ஏற்பாடு பண்ணிட்டு சார்?
யாருமா நீ?
சார்,
வெள்ளவா வெள்ளவா. யார் நீ? எதுக்கு நிக்கிறீங்க?
மாலை போட.
சார் அவங்களை விட்டுருங்க சார்.
எதுக்கு விடணும்?
மாலை போட வந்திருக்காங்க சார்.
லிஸ்ட் இருக்காங்க பேரு?
இல்லைங்க.
எத்தனை பேர் மாலை போடுவீங்க? அவுட்.
போமா போ.
லுக், லிஸ்ட் இல்லாத யாரையும் மாலை போடாத பண்ணு.
நாம் யுகம் யுகமாக காத்திருக்க கூட தயாராக இருக்கின்றோம். திட்டத்தில் நிற்கும் இந்திய மக்களுக்கு வழிகாட்டும் ஒரே வாரிசு வெற்றி கொடி நாட்டப் போகும் அன்னை இந்திரா காந்தியின் தவ புதல்வன் தான் என்பதை நாம் உலகிற்கு உணர்த்த வேண்டும். ஒன்று சேர்ந்து பணியாற்றினால் நம்மை வென்றிட எந்த சக்தியாலும் முடியாது. இரவு பகல், காடு மேடு, கஷ்ட நஷ்டங்களை பார்க்காமல் நமது வெற்றிக்காக நாம் உழைத்திட வேண்டும். கோபதாபங்கள் ஏதாவது இருந்தால் அவற்றையெல்லாம் மறந்து நமது அணியின் வெற்றிக்காக நாம் பாடுபட வேண்டும்.